சென்னையில் பெண்களுக்கான பிங்க் ஆட்டோ சேவை இந்த ஆண்டு தொடங்கப்படும் என சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து திருவள்ளூரில் செய்தியாளர்களை சந்தித்து அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் பார்க்கலாம்.
தமிழ் புதல்வன் திட்டம் நம் சமீபத்தில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்ட திட்டம். அந்த மூணு லட்சத்தி இருபதாயிரம் மாணவர்களுக்கான முன்னூத்தி அறுபது கோடி மதிப்பீட்டு நிதி ஒதுக்கீடு செய்து முதல்வருடைய மனதிற்கு மிக உகந்த ஒரு திட்டத்தை நல்ல முறையில் இங்கு செயல்படுத்தி வருகிறார்கள். இன்னும் ஒரு இருநூறு பேருக்கு மட்டும் அந்த பேங்க் அக்கௌண்ட் தொடங்குவதில் கொஞ்சம் காலதாமதம் ஏற்படுகிறது. அதையும் ஏற்கனவே அவங்க மீட்டிங் போட்டு வேகப்படுத்தி வருகிறார்கள். விரைவில் அதை அந்த அக்கௌண்டை தொடங்கிடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த பணிபுரியும் இடத்துல உள்ள பாலியல் துன்புறுத்தல் தடுப்பு தடை மற்றும் நிவர்த்தி சட்டம் ரெண்டாயிரத்தி பதிமூணு, அந்த சட்டத்தின் கீழே வந்து உள்ளூர் புகார் குழு எல்லா ஃபேக்டரிஸ்லயும் எல்லா கம்பெனிலையும் பத்து பத்து பெண்களுக்கு மேல பணி செய்யற இடங்கள்ல உள்ளூர் புகார் குழு அமைக்கப்படணும். அதை இன்னைக்கு வந்து நம்ம ஒரு போர்ட்டல் ஓபன் பண்ணியிருக்கோம், இன்னைக்கு தொடங்கி இருக்கோம். அதனால எல்லா நிறுவனங்களும் அவ-, அவர்களாவே அதுல வந்து என்ட்ரி போட்டு அனுமதி பெற்றுக் கொள்ளலாம். எங்கள்கிட்ட இந்த மாதிரி உள்ளூர் புகார் குழு இருக்கு, இதுக்கு தலைவர் யாரு, செக்ரட்டரி யாரு, இந்த மாதிரி பில்டிங் இருக்கு, ஹாஸ்டல் இருக்கு, எல்லாமே அவங்களே வந்து அந்த ஆப்ல போர்ட்டல்ல அப்லோட் பண்ணிடலான்றது இன்னைக்கு இப்போ தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது. இங்க இது எளிமையா இருக்கும் நிறுவனத்தினருக்கு. பிங்க் ஆட்டோ சென்னையில் உள்ள பெண்களுக்கு மட்டும், யாரெல்லாம் டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கிறாங்களோ அந்த பெண்கள் வந்து ஆஹ் ஆட்டோ வாங்குவதற்கு, புதிய ஆட்டோ வாங்குவதற்கு பேங்க் மூலம் எல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டாங்கன்னா நேரடியா இங்க ஒரு விண்ணப்பம் மட்டும் எங்களுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி நான் புது ஆட்டோ வாங்க போறேன், எனக்குரிய மானியத்தை கொடுங்கன்னா நாங்க அந்த வங்கிக்கே நேரடியா அந்த ஒரு லட்ச ரூபாய் அவங்களுக்கு வர வைக்கப்பட்டோம்.
இந்த சென்னை தவிர்த்து மற்ற மாவட்டங்கள் அது விரிவுபட
அது அடுத்த கட்டமா வரும். என்ன விரிவுபடுத்தல் அடுத்த கட்டம். இப்ப முதல் முதல் இதை புதிய திட்டம் இல்லையா இந்த வருஷம், அதனால சென்னைக்கு மட்டும் பிங்க் ஆட்டோ திட்டம் இந்த ஆண்டு அமுல்படுத்தப்படுகிறது. தொடர்ச்சியாக பிற மாவட்டத்துக்கு வரும்,
குறித்து நீங்க தான் ச- சட்டப்பேரவையில வந்து இது பண்ணீங்க.
ஸ்டேஜ்ல பகிரங்கமா பேசுனீங்க துணை முதல்வர் ஆவாங்கன்னு. பத்தொன்பதாம் தேதி எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம்.
தம்பி போதும் தம்பி.
அமைச்சரவையில நேற்று இது குறித்து விவாதிக்க விவாதம்
இல்ல, நீங்க அதை வரவேற்கிறீங்களா?
மேடம் thanks. நீங்க
துணை முதல்வர் உதயநிதி
வரவேற்கிறாங்க.
வரவேற்கிறீங்களா மேடம் அதை?
ஸ்டாலின் அறிவித்தார்.
போதும்.
ஏங்க கட்சி வந்து கட்சி முடிவு எடுக்கிறது இல்லையா, எல்லாரும் சப்போர்ட் பண்றாங்க, கட்சி செயல் வீரர்ல இருந்து எல்லாருமே அதை வந்து வரவேற்கிறாங்க. அதனால இது
மூத்த
இல்ல, நீங்க ப- நீங்க
வந்து
அமைச்சர்கள் இருக்கக்கூடிய மத்தியில
பகிரங்கமா மீட்டிங்ல பேசுனீங்க.
போதுமே.
அதுதான் சொல்றேன் நானு, கட்சிக்காரங்க எல்லாருமே ஆமா அந்த இடத்துல பாத்துருப்பீங்களே, நீங்க பாத்தீங்களா? எல்லாருமே வரவேற்று கைத்தட்டி இது பண்ணாங்க இல்லையா கட்சிக்காரங்க இல்லையா?
அப்படி இல்லைங்க மேடம்.
அப்படி இல்லை மேடம், கட்சியில வந்து அவரை விட மூத்த நிர்வாகிகள் இருக்காங்க, துரைமுருகன் இருக்காரு.
இது வந்து தனிப்பட்ட திமுக எடுக்கிற முடிவு.